In திருப்பள்ளியெழுச்சி verse 8, Manikkavasagar is explaining about the various forms through which Lord Shiva is blessing us all. O Lord, you became the first of firsts, middle and end. When the holy trinities like Brahma, Vishnu and Rudran do not know you, how can we know you? O Supreme Lord, you along with your goddess who has soft fingers visit the houses of your devotees to bless them. Those who are trying to understand you through devotion, you show your form as red fire and the temple of Tiruperundurai as well. You have also come as Brahmin to bless us. O deathless nectar, please wake up, come to guide and rule us. திருப்பள்ளியெழுச்சி பதிகம் 8 மாணிக்கவாசகப் பெருமான் இந்த புவனம் முழுவதையும் படைத்து துவக்கமும் இடைநிலையும் இறுதியுமாய் இருந்து அருள்கின்ற சிவபெருமானை தேவர்களும் மும்மூர்த்திகளும் யாவரும் அறிந்து கொள்ள முடியாத நிலையில் வேறு யாரால் அறிந்து கொள்ள முடியும் என்ற கேள்வியை எழுப்புகின்றார் என்றார். மெல்லிய விரல்களை கொண்ட உன் துணையாகிய உமையம்மையுடன் உனது அடியார்களின் வீடுகளுக்கே எழுந்தருளும் கருணை உள்ளம் கொண்டவனே என்றும் பாடுகின்றார். பக்தியால் உன்னை அறிந்து கொள்ள முயல்வோர்க்கு நீ அனலாக எழுந்து அருள்பாலித்ததோடு அல்லாமல் நெஞ்சுருக பாடி உன்னை பற்றி கொள்ள துடித்தவர்களுக்கு திருப்பெருந்துறை எனும் மோட்ச வீட்டை காட்டினாய் என்று அவருடைய தன்மைகளை பற்றி குறிப்பிடுகின்றார். கடைசியாக அந்தணனாக வந்து குருந்த மரத்தடியில் தன்னை ஆண்டருளியதை நினைவு கூறும் வகையிலே அந்தணனாக வந்து அருள்பாலிக்கும் தெய்வமே என்றும் திகட்டாத ஆரமுதே என்றும் சிவபெருமானை கூப்பிட்டு துயிலெழுந்து எங்களை காத்தருள வருவாயாக என்று பாடுவதே இப்பதிகத்தின் சாராம்சம். முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். பல்தனை விரலியோ நேயுனிந்தடேய பல்தனை விரலியோ நேயுனிந்தடேய பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. செல்தழல் உரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறை உரை கோவிலும் காட்டி செல்தழில் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறை உரை கோவிலும் காட்டி அல்கணனாவதோ காட்டி அந்தணனாவதோ காட்டி வந்தாண்டாய். அந்தணல் ஆவதோ காட்டி வந்தாண்டாய். ஆழமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.